இன்றைய தகவல் ஆரியத்தை காக்கும் திராவிடம். இந்த தலைப்பில் ஒரு சிறு விழயத்தை இப்போ பார்க்க போகிறோம். இந்த விழயத்தை பாருங்களேன்.
இனம் இனம் என்றால் என் ரத்தத்தில், என் டிஎன்ஏயில் என்ன இருக்கிறது. இது இனம் யாருமே நம்ம சூஸ் பண்றது இல்லை. தாய் தகப்பன் வச்சு தான் சொல்ல முடியுமே தவிர அது இல்லாம மாற்றவே முடியாது. அந்த அடிப்படையில் நான் சொல்றேன், எத்தனை தலைமுறை ஆனாலும் ரங்கராஜ் பாண்டே பீகாரி பீகாரி தான். ரங்கராஜ் பாண்டேயோட குழந்தையும் பேரனும் பீகாரி தான். எச் ராஜா பீகாரி பீகாரி தான். எந்த அளவுக்கு இந்திரா நூயியும் சுந்தர் பிச்சையும் தமிழர்களோ அதே அளவுக்கு எச் ராஜாவும் ரங்கராஜ் பாண்டேயும் இனத்தில் பீகாரி தான். நம்ம சொல்றோம் சுந்தர் பிச்சை தமிழர், என பிறப்பில் தமிழர். நூயி தமிழர் என்றால் இங்க பிறந்த இனம் தமிழர் என்றதனால் அவங்க இங்க இருந்தாலும் இல்லைனாலும் அமெரிக்கால இன்னுமே இருக்கிற எல்லா நாளும் தமிழர் தான்.
இப்போ இந்த திராவிட அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னது சரியானது மாதிரி தான் தெரியும். ஆனால் இதில் உள்ள சூழ்ச்சி என்னதுன்னா, சுந்தர் பிச்சை மற்றும் பெப்சிகோ கம்பெனியின் சேர்மனான இந்திரா நோய் இவங்களெல்லாம் தமிழர்கள்னு சொல்கிறார். அது எப்படி தமிழர்கள் ஆவாங்க? சுந்தர் பிச்சை என்பவர் தமிழ் பிராமணர், இந்திரா நோயி என்பவர் தமிழ் பிராமணர். அதனால் இவங்கெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லாமா? கிடையவே கிடையாது. தன்னை தமிழ் பிராமணர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் ஐயர் ஐயங்கார் என்பவர்கள்லாம் தமிழர்கள் கிடையாது. இவர்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இந்த சுப்பிரமணிய சாமி, நிர்மலா சீதாராமன் இவங்கெல்லாம் தமிழரா? இவங்களும் தன்னை தமிழ் பிராமணன் தான் சொல்லிக்கிறாங்க. இவங்களுக்கு எங்கனாச்சும் தமிழ் பற்று இருந்து பார்த்துருக்கீங்களா? தமிழ் இனத்தை அழிக்க வந்த யூதர்கள் தான் இப்போ தமிழ் பிராமணர் போர்வையில் ஒழிஞ்சிட்டு இருக்காங்க. தமிழ் பார்ப்பனர்கள், தமிழ் அந்தணர்கள்லாம் சொல்கிறோம்ல, அவங்களாம் இப்போ யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட சமூகங்கள்லாம் அழிந்து பல காலம் ஆகுது. இப்போ சொல்லக்கூடிய தமிழ் பிராமணர்கள் அனைவருமே யூத வம்சாவளிகள் தான். இந்த ஆரிய கூட்டத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா லேப் டெஸ்ட்லாம் தேவையில்லைங்க. அவங்களுடைய செயல்பாடுகளை கவனிங்களேன். எந்த தமிழ் பிராமணன்னாச்சும் இலங்கை மீனவர்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுத்துருக்காங்களா? இவங்கள யாருக்குனாச்சும் தமிழ் பற்று இருக்கா? இன்று வரையும் தமிழ் பிராமணர்கள் ஏன் சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க? தமிழ் இனத்திற்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நம்ம எல்லாருக்குமே கோவம் வருதுல்ல. ஆனால் இவங்களுக்கெல்லாம் ஏன் கோவமே வரமாட்டேங்குது? ஏன்னா இந்த தமிழ் பிராமணர்கள்னு சொல்லிக்கொள்ளக்கூடியவர்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. இந்தியா முழுக்க வாழும் பிராமணர்கள் அனைவருமே வந்தேரிகள் தான். அது மட்டும் இல்லை, இந்த திராவிட அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்கார்ல, இவருடைய மனைவியுமே வெளிநாட்டவர் தான். அதனால் இவருடைய குழந்தைகளுமே கலப்பு இனமே தான் தவிர தூய தமிழர்கள் கிடையாது. நன்றி, வணக்கம்.
நெஞ்சு பொட்டில் வற்றிய எண்ணம் எட்டு திக்கும் பரவ விரும்பும் புற்றைக் கட்டும் எறும்புகள் நாங்கள் சத்தம் போட்டால் உலகம் திரும்பும். திரும்பும்.